உனக்கு அறிவு கிடையாது.
இங்க பாருங்க.
ஒரு நல்ல பிள்ளை மாதிரி என்கிட்ட பேசி கிளாஸ் இப்படி பண்ணு, ஒண்ணு போய் நம்பினேன் பாரு. என்ன ஃபர்ஸ்ட் செருப்பு கலக்க அடிக்கிறோம். சரி மூஞ்சி பாரு ஃபர்ஸ்ட். ஏ ஒண்ணுதான் கேக்குறேன், மூஞ்சி பாரு, அசிங்கமா இல்ல? ஏ ஒண்ணுதான் பேசுறேன், மூஞ்சி பாரு.
ம்.
ஒண்ணு போய் நம்புறேன் பாரு.
பிரபா, இல்ல உண்மையே நீங்க சொல்லி.
ஐயா போங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரியும், போங்க.
Small boss.
சொல்லுமா.
ஏய், நேத்து என்னடா பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
நான் என்ன பண்ணனா? அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? நேத்து நைட்டு அங்கன வந்து நடுவாக்குல வந்து படுத்து கிடக்குற,
ஆ
அறிவு இல்லை உனக்கு? பொம்பளை எப்படி ரூம்ல வந்து படுத்து கிடக்குறியே, நான் பாக்கணும் சரியா போச்சு, அவ பார்த்துருந்தானே என்ன ஆயிருக்கும்? உண்மையை சொல்லு. ஏய் உண்மையை சொல்லுடா, நீ இந்துகிட்ட வந்து தானே படுக்கணும்னு நினைச்சிருந்த?
நான் படுக்கவே இல்லைம்மா. நீங்கள் வேற சும்மா வரியத்தான்.
ஐயோ படுக்கவே இல்லையா? உத வாங்கிருவ. என்னடா எலிசத்தை நாத்தடிக்கிறது திரும்பி பார்த்தோம்னா நீ படுத்து கிடக்குற? ஆஹ் அறிவு இல்ல? தெரியாமல வந்து நீ கதவை திறந்து வந்து படுத்து கிடந்தா நீ எல்லாம் தெரிஞ்சது, நீ வேணும்னு படுத்து கிடந்திருக்க. நீ உண்மையை சொல்ற?
நான் படுக்கலம்மா, நீங்கள் வேற.
ஏய் இங்க ஒரு மூக்க அறுத்து இப்படி வேற உனக்கு சொல்லிட்டாமா. படுத்து கிடந்து நைட்ல வந்து படுத்து கிடந்து நான் விரட்டி அடிக்கிறேன் நானு. யாராவது பார்த்தா என்ன ஆயிருக்கும்? செஞ்சு முத்து பார்த்தா என்ன ஆயிருக்கும்? இந்த பிள்ளைய பார்த்தா என்ன ஆயிருக்கும்? இல்ல இந்துதே பார்த்தா என்ன ஆயிருக்கும்டா? அறிவில்ல உனக்கு? இந்த ஒரு நீ யாரும் அவளுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, என்னையும் சேர்த்து எனக்கு அடிச்சு அடி அடிச்சுருப்பாளுங்க.
சரி, இப்போ என்ன எந்த நினச்சி உங்ககிட்ட வந்து படுத்துட்டேன் தப்பு, அவ்வளோதானே?
இவ்வளவு திமிரா பேசுவியா நீ? அடிச்சு மூக்கெல்லாம் அறுத்து முடிவார் துணையாமா. ஆளு மூஞ்சிய பாரு, எங்க நடுவுல வந்து படுத்ததும் இல்லாம ஆஹ் திமிரா வர பேசுறியா நீ? இனிமே இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு தெரியாத, தெரிஞ்சுன்னு வச்சுக்க என்ன சேர்த்து அடிப்பாளுங்க. ஏ ஏய் என்னம்மா?
நேத்து என்ன காரியம் பண்ணலாம்? என்ன காரியம் பண்ணலாம் நீ?
ஏய் ஏய் விடுமா.
ஏய் நீங்க ஒழுங்கா போயிருங்க சொல்லிட்டேன் உங்களுக்கு.
ஏமா?
நீங்க சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்றீங்களா? எனக்கு எதுவும் தெரியாது நினைச்சீங்களா நீங்க? எந்திரடா எந்திரடா,
ஏய் என்னம்மா, என்ன சொல்ல வர்ற இப்போ?
நீங்க பேசாம போங்கன்னு சொல்றேன், இல்லைன்னா உங்களை சேர்த்து நான் அடிக்க வேண்டியதா இருக்கும். எந்திரடா, என்ன பாத்துட்டு இருக்க? பண்றதெல்லாம் பண்ணிட்டு
நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ணியா?
ஆ
எந்திரடா வசதி, எந்திரடா வசதி.
ஏ
என்னாச்சுப்பா? ஏன் என்னாச்சு?
என்னப்பா இப்ப என்ன காரியம் பண்ண தெரியுமா உங்களுக்கு?
என்ன பிரச்சனை?
என்ன ஆச்சு?
என்னடா ஆச்சு?
எது கத்திக்கிட்டு இருக்கீங்க?
தெரியல,
இப்ப நேத்து என்ன காரியம் பண்ண தெரியுமா? சொல்லிட்டு போறதுக்கு கேக்குறாங்கல்ல இவங்க.
என்னடா பண்ண? லேடிஸ் ரூம்ல என்னடா பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
பண்ணாமையா திட்டுறாங்க?
அப்படியா?
ஆமாப்பா அண்ணா.
தெரியல.
ஏன்டா அப்படி பண்ணியாமே? உள்ள போய் பக்கத்துல படுத்தியாமே? என்னத்துக்குடா இதெல்லாம் பண்ற?
நான் எங்கம்மா படுத்தேன்?
யாரு?
என்ன படுத்தியா?
நீ படுக்காம எப்படி சொல்றாங்க?
எப்ப படுத்த?
ஏன்டா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
எப்ப படுத்த?
போட்டுருவான் அப்படியே ஒண்ணு பார்த்தனா.
ஏய் என்ன இரு,
எல்லாம் பண்றது பண்ணிட்டு ஊமை கணக்கு நிக்கிறது பாரு அவன்.
என்ன ஆச்சு?
டேய் எதனா பதில சொல்றா.
ஏய் தூங்கிட்டு இருக்கேன், வந்து பக்கத்துல படுத்திருக்கான்.
நான் எங்கள் அம்மாவும் பக்கத்தில் படுத்தேன்.
ஏய் எங்க அம்மா உன் பக்கத்துல படுத்தேன்.
ஏய் பொண்ணு உங்க வரக்கூடாதுன்னு தெரியாதா உனக்கு? தெரியுமா தெரியாதாடா?
இருங்க இருங்க இருங்க. ஏன்டா எதுக்குடா ரூம் போயிருக்க? ஏதாவது காரணம் வச்சிருப்பான், அதுக்குதான். எதுக்கு
எதுக்குடா போன?
நீ தானே போச்சுன்னு.
ஓ
என்ன நடக்குது இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
நான் போ சொன்னேன்.
ஆமாம்,
இது வேற நடந்துக்குதா?
நான் எங்க போக சொன்னேன்?
நீ தானே போய் அப்படி போயிடு அப்படின்னு.
என்னது?
ஆ படு.
நான் போய் இந்த ரூம்ல போய் படுத்துக்கோன்னு சொன்னேன்னா
ஆமாம்,
ஏய் அவர் எப்படா சொன்னாரு?
அவன் தான்.
அவர் சொன்ன உனக்கு எங்க அறிவு? லேடிஸ் ரூம் போலாமா?
டேய் என்னடா சொல்ற?
ஏ மீனா, அவர் சொன்னாரானே தெரியல, போய் கூட சொல்லலாம், அமைதியா இருக்கு.
ஏய் டேய்
என்ன நான் சொல்லியிருப்பேன் இந்த ரூம்ல போய் படுத்து.
அவர் அப்படிலாம் சொல்லிருக்க மாட்டாரா? டேய் இங்க பாரு, தப்பு நடந்துருச்சு, இதுக்காக போனேன்னு சொல்லிட்டீன்னா ஓகே, சரியா?
எதுக்கு போனீங்க
தேவையில்லாத வந்து சொல்லாத. என்னன்னு சொல்லு, என்ன ஏன் போன?
டேய் நான் எங்கடா போனேன்? அவன் சொல்ல போய் போனேன்.
ஓ
ஏய் எதுக்கு நாங்க வ- சரி பிரபா வந்து எதுக்கு வர சொன்னாங்க அங்க சொல்லு, எதுக்கு வர சொன்னாங்க சொல்லு. சும்மா போய் அங்க போய் படுக்க சொன்னாரு அவன?
சொன்னாங்களா? இந்து கூட போயிட்டு இருன்னு
ஆ?
பேசு, சொல்றேன்.
ஏய் அவன் தான் சொன்னான், எனக்கு அதுதான் தெரியும், வேற எதுவும் எனக்கு தெரியாது.
ஏய் எதுக்குடா சொன்னா அது சொல்லு நீ ஃபர்ஸ்ட்.
எனக்கு தெரியல.
அப்படியா பிரபா, நீ தான் சொன்னியா?
ஏன் நம்பிட்டீங்களா? அப்புறம் என்ன என்கிட்ட கேக்குறீங்க?
நான் எதுக்குண்ணா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
ஆமா.
அவர் சொன்னார், நீ பாத்தியா?
எல்லாரும் படுத்திருக்கும் போது நீங்க எதுக்கு நான் தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? என்னண்ணா வேலை பாக்குறீங்க?
ஏய் சொல்றா.
ஆமா, பன்னெண்டு மணிக்கு
டேய் என்ன சொல்றா?
எனக்கு புரியல.
ஏய்
இல்ல இல்ல பன்னெண்டு மணிக்கு எழுந்து அலாரம் வச்சு அவரை எழுப்பி
ஏ அவர் சொல்லவே
இல்ல இவனை விட்டு நீங்க அவன் வர சொல்றதுக்காக சொன்னீங்களா?
நீங்க இந்து ரூம்ல அவர் வந்து எங்கம்மா அவர் வந்து வில்லனு போயிட்டு வந்து ரொமான்ஸ் பண்றது, நான் வந்து ஹீரோ காப்பாத்துறதுக்காக போக சொன்னேன்.
அவன் போறதுக்கு கூட படுத்துட்டான் போல அங்க.
அவன் தான் மெண்டல் மாதிரி சொல்லிட்டு இருக்கான், நம்பிட்டு இருக்கீங்க.
ஏய் நீ எதுக்குடா போன?
யாரு போ சொன்னா?
ஏ அவன் தான் சொன்னான்.
ஏய் பேசுனே பேசிட்டு இருக்காத, வாய திறந்து ஏதாவது பேசுறா, பைத்தியமாடா நீ?
ஸ்மால்
ஏ அவன் தான் சொன்னான்.
என்ன அவன் தான் சொன்னானா?
எதுக்குடா வர சொன்னாங்க அது சொல்லுடா.
உனக்கு என்ன மூளை இல்லையா, அறிவு இல்லையா? நீ போயிடுவா போய் லேடிஸ்குள்ள.
லேடிஸ் ஸ்கூல்ல நான் போல,
அப்புறம்
அப்புறம் வேற எதுக்குள்ள போன?
லேடிஸ் ரூமுக்கு தான்.
அதான் எதுக்குடா போன? தெரியுது இல்ல போனேன்னு.
தேவையா அதெல்லாம்?
இத தெளிவா மட்டும் பேச தெரியுது.
ஏய் ஒழுங்கு மாதிரியா இப்ப நீ சொல்லல.
அவன் தான் சொன்னான்.
எதுக்கு சொன்னா?
கோபால, இவ்வளவு நேரம் மரியாதையா
போதும்.
சாரி கேளுடா, இப்ப
கேட்டீங்க
சரி கிணத்துல போய் குதிட சொல்ல போய் குதிப்பியா?
வந்து சாரி கேளு.
எதுக்குன்னு கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். அவன் சொன்னான், அவன் சொன்னா நான் போய் குதிச்சிருவேன்.
கோப
அப்படியா? இப்ப ஏதாவது சொல்ல பண்றான்னு பாப்போம், சொல்ல.
கோபாலே, நான் மரியாதையா பேசுகிறேன்.
ஏய்
அப்ப இவ்வளவு கான்பிடண்டா சொன்னா நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
ஆமா.
சாரதாம்மா சொன்னாங்களாடா? சாரதாம்மா உன்னை போக சொன்னாங்க.
இவ்வளவு கான்பிடண்டா வர பிரபா வந்து கிணத்துல குதின்னா குதிச்சிருவாங்களா அப்படின்னு
அவன்
சாரி கேளு அவன்.
சொன்னீங்களா? ஏன்னா எங்களுக்கு தெரியாது, நாங்க பாக்கல.
சாரி கேளுடா, நான் முறைக்கிற.
கோபால மரியாதையா பேசுகிறேன்.
பண்ணதே தப்பு.
சாரி கேளு,
கோபால மரியாதையா பேசினுக்கிறேன்.
சரி சரி விடுங்க, நான் தான் போக சொன்னேன்.
என்ன என்ன பிரபா சொல்றீங்க?
என்னத்துக்கு நான் இந்த வேலை? நான் என்னத்த பார்க்க போறீங்க?
பார்க்கணும்னா போக சொன்னேன்.
இது தப்பு இல்லையா?
இல்ல இது மாதிரி எத்தனை நாளைக்கு நீங்க பண்ணிருப்பீங்க?
யார பார்க்கணும்னு?
இது தப்பா தப்பு இல்லையானா?
இல்ல இல்ல கேக்குறேன், யார பார்க்கணும்னு போக சொன்னீங்க? என்ன பார்க்கணும்னா இவனா?
பார்க்கணும்னா
இவன் எதுக்கு என்ன பார்க்கணும்?
தெரியல, என் மேலதான் தப்பு விட்டுரு. அண்ணா நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் தான் போக சொன்னேன்னு சொல்லிட்டு தெரியாம சொல்லிட்டேன்.
இருங்க. ஏ நீங்க சொல்றது நம்ப முடியாது, அவன் வாங்கி சொல்றேன் சொல்றேன்.
நான் அவனுக்கே ஒண்ணும் தெரியாது.
சரி அவன் தான்.
நான் எனக்கு தெரிஞ்ச அவர் வேலையா தான் இருக்கும்.
ஏய் ஏமா ஏன் இப்ப என்ன ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
சரி இருங்க, நீங்கள் சொல்ல. சாரதாம்மா நீங்க தானே பாத்தீங்க கண்ணால,
பிரபா நான் சொல்லிதான்
ஆமா.
என்ன ஆச்சு சொல்லுங்க.
போனாங்களாம் ரூம்குள்ள.
ஓ அப்படியா? அதுதான் எப்படி அவனுக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு பார்த்தேன், இப்பதான் தெரியுது.
அவரு நட்பு வந்து கிணத்துல குதினாலே குதிச்சிருவாராம். பிரபா நான் போனாதான் நான் போனேன்.
அவனுக்கு இதான் வேலைதான். இங்கிட்ட அங்கிட்டு எதையாவது சொல்லி எதையாவது
டேய் சத்தியமா பிரபா சொல்லி
பாத்துக்கோங்க, இப்படி எல்லாம் பண்ணலாமா?
பண்ணிக்கிட்டே இருக்கிறதா வேலை அவனுக்கு. ஏய் சரி போங்கம்மா, அவன் தான் ஒத்துக்கிட்டான்ல, அவன் அனுப்பிதானே போயிருக்க.
நான் வெளியே இருந்தே பாத்துட்டு தானே வரேன். ஏய் சரி விடு இந்து
ஒத்துக்கிட்டாங்க.
அவன் விடுங்க.
போ.
ஏய் போங்க போ, வேலையை பாருங்க.
எதுக்கு பிரபா இப்படி பண்ணீங்க நீங்க?
போங்க போங்கம்மா போங்க
தெரியாம தெரியாம சொல்லிட்டேன், சாரி.
தெரியாம சொல்லிட்டீங்களா?
ஏம்பா அவன் சத்தியமா பிரபா சொல்லிதான் போனான்றான்.
அது எப்படிமா தண்டனை குடுக்கல, சாரி கேட்கல?
போ போங்க.
சும்மா நீ அமைதியா இருமா, நீ தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்கம்மா.
சும்மா பாத்துக்குவார். இந்த வருமா அவன்
அவன் சாரி கேட்காம அவன் அனுப்பி விட்டுட்டே இருக்க. அடுத்த வாட்டி இவன் எங்க பக்கத்துல வந்து படுக்க மாட்டானா என்ன நிச்சயம்?
அவன் அனுப்பிச்சோன்னு சொல்லிட்டா பிள்ளைங்க.
யார் அனுப்பிச்சாலும் அப்ப யார் சாரி கேட்பா?
அவன் அவன் அவனை பிடிச்சு கேளுங்க.
தண்டனை யார் சாரி கேட்கறது? ஃபர்ஸ்ட் சாரி எல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஏய் அவனை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க பிரபா, அவனை கூப்பிடு பிரபா.
இங்க எந்த தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணா சாரி கேட்க மாட்டீங்களா?
சாரி சொல்லுங்க, சொல்லுங்க.
சரி சாரி கேளுங்க.
சாரி,
அவனை கூப்பிட்டு
யாருக்கு கேக்குறீங்க?
ஏய் சரி விடு.
சொல்லுங்க, அவன் தானே பக்கத்துல வந்து படுத்தான்.
சாரி வேணாம், ஏன் அப்படி செஞ்சீங்க அதை சொல்லுங்க.
தெரியாம செஞ்சிட்டோம்.
அது எப்படிங்க தெரியும்
என்ன அவனை கூப்பிட்டு சாரி கேட்க சொல்லுங்கண்ணா.
அவர்தான் நான் செஞ்சுட்டேன்றாருப்பா.
அவரு அவரு சொன்னாலுமே அவன் தானே பக்கத்துல படுத்தான். அவன் திமிரா போயிட்டு இருக்கான்.
இவர் சொல்லிதான் செஞ்சிருக்கான். அவரை அவரை பத்தி கோபால் வந்து கோபால் ஏய் கோபால் வந்து அவன் சொல்றதை செஞ்சுட்டான்.
என்ன சொன்னா அவனா வாயில ஏதாவது வந்துட போகுதுண்ணா. அவனுக்கு ஏன்னா வாயில விரல வச்சவங்க கடிக்க தெரியாதா? சின்ன பையன் அவன்.
அவனை விட கதைய.
அது எப்படின்னா அமைதியா இருக்க விடுறீங்க?
இவரு ஏன் எப்பா கோபாலுக்கு தெரியாத விஷயம் சில விஷயம் தெரியாது, இவருக்கு எல்லா விஷயமும் தெரியும்ல, இவரு ஏன் அது
சரி,
சில விஷயம் தெரியாதவங்க எதுக்கு இந்த ஷோல வரணும்?
மாதிரி
எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு தான் வரணும்.
அதுக்கு எதுக்கு அவனை சாரி கேட்க சொல்லாம அப்படியே நீங்க பாட்டுல திமிரா அனுப்பி போயிட்டே இருக்கிறான் அவன் பாட்டுல.
உனக்கு அறிவு கிடையாது. ஒரு நல்ல பிள்ளை மாதிரி என்கிட்ட பேசிட்டு லாஸ்ட் இப்படி பண்ணு, ஒண்ணு போய் நம்பினேன் பாரு.
பாருங்க.
என்ன ஃபர்ஸ்ட் செருப்பு கலத்தி அடிக்கிறோம். சரி மூஞ்சி பாரு ஃபர்ஸ்ட். ஏ ஒண்ணுதான் கேக்குறேன், என் மூஞ்சி பாரு, அசிங்கமா இல்ல? ஏ ஒண்ணுதான் பேசுறேன், மூஞ்சி பாரு. இவன் ஒண்ணு போய் நம்புறேன் பாரு.
பிரபா இல்ல உண்மையே நீங்க சொல்லி
ஐயா போங்க, நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரியும், போங்க.
என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன். இவன் தான் சொல்லி அவன் செஞ்சானா இல்ல அவனே செஞ்சானா?
small boss, அவன் எதுக்கு பண்ணான்னு எனக்கு தெரியல. ஆனால் பாவம் அவனால் பதில் சொல்ல முடியல, எல்லாரும் அடிக்கிறாங்க. அவன் ஆயிரம் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் எல்லார்கிட்டையும் அடி வாங்குறதுலாம் பார்த்துட்டு இருக்க முடியல. ஸோ அதனால தான் நான் சொல்லி போனான்னு சொன்னேன். அவன் என்ன பர்பஸ்க்காக போனான்னு தெரியல. அந்த பழி என்னோடயே இருக்கட்டும். அவன் தப்பிக்கிறதுக்கு என் மேலே பழியை போட்டான், அது அப்படியே உண்மையாகவே இருக்கட்டும்.
Small boss.